கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே ஆறு பூஜ்ஜியம் ஐந்து மூன்று. பெயர் மனோரஞ்சித், V I P, படிப்பு CHARTERED ACCOUNT, வயது இருபத்து மூன்று, கொங்கு வெள்ளாள கவுண்டர், கண்ணந்தை குலம், சுத்த ஜாதகம், சிம்மம் ராசி, மகம் நட்சத்திரம், தொழில் விவரம் AUDITOR, பணியிடம் Bangalur, மாத வருமானம் ஒரு லட்சம், எதிர்பார்ப்பு காடை குலம் முன்னுரிமை. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து மூன்று இல் பார்க்கவும். தங்கள் செல்போனில் ஜாதகர் புரொபைலை பெற கொங்கு என ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள்.
நன்றி.